சென்னை யானைக்கவுனியில் நகை பட்டறைக்குள் புகுந்து 800 கிராம் தங்க நகைகளை கொள்ளையடித்துச் சென்றவர்களின் சிசிடிவி பதிவு வெளியாகியுள்ளது. இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்கலாம். கதிரவன், வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
சென்னையில பட்ட பகல்ல நகைக்கடை அதிபரை தாக்கி மயக்க ஸ்ப்ரே அடித்து 80 லட்சம் மதிப்புள்ள தங்க நகைகளை கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. திரைப்பட பாணியில கொள்ளையை அரங்கேற்றிய கொள்ளையர்கள் உடையை மாற்றிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றதும், காயமடைந்த நபர் காயங்களோடு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த ஜெகதீஷ் என்பவர் ஏழு கிணறு நாட்டுப்புற தொகுதியில் வசித்து வருகிறார். யானைக்கவுனி வெங்கட்ராயன் தெருவில் தங்கப்பட்டறை ஒன்றை நடத்தி வருகிறார். நேற்று மாலை 4:30 மணி அளவில் அந்த கடையில இருந்தபோது அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் தங்க காசுகளை காண்பிக்கும்படி கேட்டபோது அவர் அந்த டிசைன்களை காட்டிக் கொண்டிருந்ததாகவும், அப்போது கண்ணிமைக்கும் நேரத்துல ஜெகதீஷை ஒரு நபர் முகத்தில் ஸ்ப்ரே அடித்தும் மற்றொரு நபர் பாட்டில தலையில் அடித்தும் நிலை குலைந்து செய்து அவரை அவர் அணிந்திருந்த பெல்ட்டாலே கழுத்தை நெரித்து கொலை செய்ய முயற்சியில் ஈடுபட்டு பின்னர் அதை பெல்ட்டுகளை கையால் கட்டிவிட்டு கடையில் இருந்த தங்க நாணயங்களை 800 கிராம் தங்க நாணயங்களை கொள்ளையடித்துவிட்டு தப்பி சென்றிருக்கிறார்கள். அதன் மதிப்பு 80 லட்சம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. அந்த இரண்டு பேரும் கடையில் இருந்த சிசிடிவி அடித்து நொறுக்கி டிவிஆரையும் எடுத்து செல்கிறார்கள். அதன் பிறகாக மயக்க நிலையில் இருந்த ஜெகதீஷ் பக்கத்து கடைக்காரர்கள் உதவியோடு மீட்கப்பட்டு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். யானைக்கவுனி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில அங்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த சம்பவத்தை கடையின் அருகில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகிறது. குறிப்பா 4:30 மணி அளவில் அவர் இருவரும் உள்ளே செல்வதும், உள்ளே செல்லும் போது மஞ்சள் நிற டி-ஷர்ட் போன்று அணிந்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு நபரும் மற்றொரு நபரும் உள்ளே செல்கிறார்கள். சிறிது நேரத்தில் 20 நிமிடத்தில் 80 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்க காசுகளை கொள்ளையடித்து விட்டு சர்வசாதாரணமாக அவர்கள் வெளியில மாற்று உடையில செல்லக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருக்கிறது. சிறிது நேரத்துக்கு பிறகுதான் அக்கம் பக்கத்தினர் மீட்டு ஜெகதீஷ்க்கு வந்துட்டு மீட்டிருக்கிறார்கள். ஜெகதீஷுக்கு தெரிந்த நபர்கள் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரிலும் போலீசார் வந்துட்டு விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். வெளி மாநிலத்திலிருந்து கொள்ளைகள் தப்பாமல் இருப்பதற்காக சென்ட்ரல் ரயில் நிலையம் போன்ற இடங்களை தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அந்த கொள்ளையர்கள் கொலை சம்பவத்தை அரங்கேற்றிவிட்டு வெளியே வரக்கூடிய காட்சிகளும், அதே போல காயமடைந்த ஜெகதீஷ் வெளியே வந்து ரத்த காயம் கூட அமர்ந்திருக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருக்கிறது. சிசிடிவி காட்சியின் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.